முருகப்பெருமான் துணை. மகான் Avvaiyar aruliya thulliya asi nool. சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 30.12.2023 சனிக்கிழமை. அருள் வடிவாக கலியுகம் தன்னில் அவதாரம் வேலவன் அம்சமாக இருள் நீக்கி ஞான ஒளி தரும் இணையில்லா மாதவ குருவரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களென முன்னான்கீர் திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 14ஆம் நாள் 30.12.2023 சனிக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை ஔவையார் யானும் அகிலம் உயர்வு பெற உரைப்பேன். வாசி வென்ற ஞானிகள் படை வலம் வந்து அரங்கன் அவதாரம் அவதாரம் காத்து வருக. அவதார நோக்கம் பூர்த்திப்பட அவனியில் ஆற்றலாக இறங்கி அற்புதம் தனை குடிலில் நிகழ்த்தி வர வருகவே சக்தி மிக்க பிரணவ குடிலை வணங்கி மக்கள் வர தர்ம பலம் வேண்டி அரங்கன் தருகின்ற அருளமுதை உண்டு உண்டுமே தரணியோ ஞானம் உயர் நெறி சைவ நெறிப்பட கண்டு தேறியே தொடர கலியினில் யாவருக்கும் அரங்கன் வழி அரங்கன் வழி ஞான சித்தி அழியாமை தானும் வரமாக அரங்கன் ஆசிப்படை கிட்டும் அகிலத்தில் ஞான ஆட்சி படைக்க ஞான ஆட்சி படைக்க வேண்டி ஞானமதில் அரங்கன் சேவை வானவர்களால் வளர்க்கப்பட வணங்கி அரங்கன் பேரில் பேரிலே செய்யும் தர்மசாலை பெருமளவில் இன்னும் உலகில் பெருகியே தர்ம சேவை பரவி வேதமர தர்ம ஞானவான்களாக ஆகவே உலகோர் சிறந்து அறம் மிக்க அருள் மிக்க மகான்கள் ஆசி பெற்றவர்களாக மரணம் வென்றவர்களாக சிறந்து சிறந்துமே கலியினில் ஞானமிகு சிறப்பான தலைமை படைப்பர். அருந்தவசி அவதார நோக்கமாக அகிலம் அதில் ஞான ஆட்சி நிறுவுவர். துல்லிய ஆசி முற்றே சுபம்.